கடல் முழுக்க நீர் இருந்தும், கடல் முழுக்க நீர் இருந்தும் மீனவனின் கால் வயிற்றை கழுவுவதற்கும் போதவில்லை. கடல் முழுக்க நீர் இருந்தும் மீனவனின் கால் வயிற்றை கழுவுவதற்கும் போதவில்லை. தமிழே, உன்னில் ஒரு கோடி வார்த்தை இருந்தும் உன்னை புகழ ஒரு வார்த்தை உன்னிடத்தில் இல்லை. பத்தாது, இன்னும் நல்லா தட்டணும். அதிகம் தட்டினால் ஆயுள் கூடும். அதிகம் தட்டினால் ஆயுள் கூடும். தம்பி தம்பி, ஆளுக்கு ஒரு பிடி ஆயுள் தருகிறோம். தம்பி, ஆளுக்கு ஒரு பிடி ஆயுள் தருகிறோம். அதையும் சேர்த்து நீ வாழ வேண்டும். வாழ்வதற்காக இல்லை, ஆளுக்கு ஒரு பிடி ஆயுள் தருகிறோம் தம்பி, அதையும் சேர்த்து நீ ஆள வேண்டும். வாழ்வதற்காக இல்லை, எம்மை ஆள்வதற்காக நீ வர வேண்டும். வாழ்வதற்காக இல்லை, எம்மை ஆள்வதற்காக வர வேண்டும். இது கவியரங்கம். வெற்றி உங்கள் கைகளில் தான் இருக்கிறது. இது கவியரங்கம், வெற்றி உங்கள் கைகளில் தான் இருக்கிறது. மன்னர்கள் புலவர்களுக்கு, பாடும் கவிஞர்களுக்கு தங்கத்தட்டு தந்திருக்கிறார்கள். நாங்கள் வேண்டுவது கைதட்டு ஒன்றுதான், கைதட்டு ஒன்றுதான். அல்லாஹ் என்று நான் அழைக்கும் முன்பு, அல்லாஹ் என்று நான் அழைக்கும் முன்பு அம்மா என்று அழைக்க வைத்தது தமிழ். அல்லாஹ் என்று நான் அழைக்கும் முன்பு அம்மா என்று, அம்மா என்று அழைக்க வைத்தது தமிழ். கலிமா சொல்லி அப்துல் காதராகினேன். அந்த கலிமாவை காப்பாற்ற திருமா என சொல்லி திரும்பி பார்க்கிறேன். அந்த கலிமாவை காப்பாற்ற திருமா என சொல்லி திரும்பி பார்க்கிறேன். இது தம்பியின் பிறந்த நாள் இல்லை, நாளைக்குத்தான் பிறந்த நாள் என்று வன்னி அரசு சொன்னார். முதல்ல அந்த பேருக்கு அவருக்கு பாராட்டு.
பேருக்கு பாராட்டு. ஏன்னா தாய்க்கு பெயர் வைத்தவர் அண்ணா, அப்பனுக்கே பெயர் வைத்தவர் தம்பி. ஏன்னா தமிழ்நாடுன்னு தாய்க்கு பெயர் வைத்தவர் அண்ணா. நான் தம்பி தம்பின்னு சொல்றதுனால என்ன என்னுடைய தலைவரை போய் தம்பி என்று சொல்கிறாயே என்று நீங்கள் கருதி பார்க்க கூடாது. அசல் தம்பி அவரையே பார்த்தவன் நான். அசல் தம்பி அவரையே பார்த்தவன் தான். இதோ வன்னி இருக்கிறது, வன்னிக்காட்டில் ஏறத்தாழ 6 மாதம் புலிகளுக்கு வகுப்படுத்தவன் நான். இதோ வன்னி அரசு இருக்கிறது, வன்னிக்காட்டில் 6 மாதம் அடர் இருட்டில் இடிமழையில் கொட்டும் குண்டுகளுக்கு நடுவே என்னை தப்பிக்க வைத்தது அந்த தம்பிதான். இன்றைக்கு நான் வாழ்ந்து கொண்டிருப்பது உன்னை நம்பிதான். உதடு வியர்க்கிற வெற்று வார்த்தைகளை நான் பேசுவதில்லை. உதடு வியர்க்கிற வெற்று வார்த்தைகளை நான் பேசுவதில்லை. ஒப்புக்கு பேசுவதில்லை. நீ உழைத்த உப்பில் வேர்வை உப்புக்காக நான் பேசுகிறேன். வேர்வை உப்புக்காக நான் பேசுகிறேன். திருமா பிறந்த நாள் அம்பேத்கர் மறுபடியும் பிறந்த நாள். திருமா பிறந்த நாள் அம்பேத்கர் மறுபடியும் பிறந்த நாள். இது அப்துல் காதருக்கு மூன்றாம் பெருநாள். இது அப்துல் காதருக்கு மூன்றாம் பெருநாள். ஒன்றே ஈகை திருநாள், அடுத்து தியாக திருநாள், மூன்றாம் பெருநாள் அப்துல் காதருக்கு தம்பி நீ பிறந்த நாள். அன்றைக்கு ஒரு குழந்தை பிறந்தது. அன்றைக்கு ஒரு குழந்தை பிறந்தது, இந்த குழந்தைதான். அன்றைக்கு ஒரு குழந்தை பிறந்தது. கற்பனையில் பார்க்கிறேன், புகைப்படம் எடுப்பதற்கு முயற்சி செய்து பார்த்தார்கள். இந்த குழந்தையின் புகைப்படம் விழவே இல்லை. இந்த குழந்தையின் புகைப்படம் விழவே இல்லை. இது என்றைக்கும் விழாமல் இருக்கக்கூடியது என்பதை மின்னி ஒரு மின்னல் பளிச்சிடும் வேளையில் பதிவு செய்த அந்த புகைப்பட கருவி கூட உயர்ந்திருக்க முடியும். என் உணர்வை பாடுகிறேன், உங்கள் உணர்வை சேர்த்து பாடுகிறேன். அதனால் தான் சொன்னேன், அன்பிற்குரியவர்களே, எனக்கு அந்த தகுதி மிகுதி இருக்கிறது என்கிற காரணத்தால் சொல்கிறேன். ஆளுக்கு ஒரு பிடி ஆயுள் தருகிறோம், அதையும் சேர்த்து நீ வாழ வேண்டும். சரி, எவ்வளவு ஆண்டு காலம் வாழ்வது? இது பகுத்தறிவு முகிழ்த்திருக்கும் காலம் என்ற காரணத்தால் எவ்வளவு ஆண்டு காலம் வாழ்வது? அந்த பெருமாளை கூட ஆழ்வார் பெருமக்கள் பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் என்று அந்த பெருமாளை கூட பல்லாண்டு பாடிய ஆழ்வார் பாடல்கள் உண்டு. ஆனால் அப்துல் காதர் பயன்படுத்திய வார்த்தைகளை பயன்படுத்துவதில்லை. இரவல் கொடுத்து ஒருவர் பயன்படுத்திய எச்சில் வார்த்தைகளை பயன்படுத்துவதில்லை. இறைவனுக்கு ஒரு பொருள் படைக்கப்படுகிற பொழுது அது எச்சில் படுத்தப்படக்கூடாது என்பது பக்தி மரபு உணர்ந்தவர்கள். பக்தி மரபு உணர்ந்தவர்கள் இறைவனுக்கு படைக்கிற ஒரு பொருளை எச்சில் படக்கூடாதுன்னா. எனவேதான் வார்த்தைகள் வரக்கூடிய நா என்பது எச்சில் ஊறும் இடமாக இருக்கலாம். உன் பெயரை நான் இதயத்தால் உச்சரிக்கிறேன். எச்சில் படுத்தக்கூடாது என்கிற காரணத்தால் இதயத்தால் உச்சரிக்கிறேன். எவ்வளவு ஆண்டு காலம் நீ வாழ்வது? அப்துல் காதர் விருப்பம் மட்டுமில்லை, இந்த சிறுத்தைகளின் விருப்பமும் அதுதான். ஒரு உண்மை சொல்லட்டுமா? ஒரு உண்மை சொல்லட்டுமா? நான் 38 ஆண்டுகள் தமிழ் பேராசிரியராக பணி செய்தவன். 38 ஆண்டுகளாக தமிழ் பேராசிரியராக பணி செய்தவன். நான் சொல்கிறேன், சிறுத்தது சிறுத்தை, சிறுத்தது சிறுத்தை, பெருத்தது புலி. நாளைய புலி இன்றைக்கு சிறுத்தை, நாளைய புலி இன்றைக்கு சிறுத்தை. எவ்வளவு ஆண்டு காலம் நீ வாழ்வது? பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் என்று ஆழ்வார்கள் விருப்பத்தை சொல்லலாம். ஆனால் அகம் மகிழ்ந்து சொல்கிறேன், நீ இன்றைக்கு 62 அடியெடுத்து வைக்கிறாய். இல்லை, இன்றைக்கு உனக்கு ஒன்று வயது ஒன்று.
ஒன்று அப்படித்தான் நான் பார்க்கிறேன். இன்றைக்கு வயது உனக்கு ஒன்று, இன்றுதான் கணக்கு தொடங்குகிறது. இன்றைக்குத்தான் கணக்கு தொடங்குகிறது. உனக்கு ஒன்று. ஒன்று என்று நான் சொல்வதற்கு காரணம் என்ன தெரியுமா? ஐந்தில் வளையாதது எது என்று கேட்டேன் என் பிள்ளைகளிடம். ஐந்தில் வளையாதது என்று கேட்டேன், எது என்று கேட்டேன். ஐந்தில் வளையாதது ஒன்று மட்டும்தான் என்றார்கள். எப்படி என்றேன். இரண்டு வளைந்திருக்கிறது, மூன்று வளைந்திருக்கிறது, நாலு வளைந்திருக்கிறது, ஐந்து வளைந்திருக்கிறது. ஐந்தில் வளையாதது ஒன்று மட்டும்தான் என்று அவர்கள் சொன்னார்கள். ஒன்றை போல நீ நிமிர்ந்திருக்கிறாய் தம்பி. ஒன்றல்ல நீங்கள், உனக்கு பின்னே ஒரு கோடி நாங்கள். தம்பி, ஒன்றல்ல நீங்கள், உமக்கு பின்னே ஒரு கோடி நாங்கள். ஐந்தில் வளையாதது ஒன்று மட்டும்தான். நீ எவருக்கு முன்பும், ஏன் எவனுக்கு முன்பும் வளைந்ததில்லை. வளைய வேண்டிய தேவையும் இல்லை, வளைய வேண்டிய தேவையும் இல்லை. அரசியல் என்பது ஒரு சக்கரம், அதில் ஆரக்கால்கள் அடிக்கடி இடம் மாறும். அரசியல் என்பது ஒரு சக்கரம், அதில் ஆரக்கால்கள் இங்கிருக்கும், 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 அடுத்த சுற்றில் அங்கிருக்கும். ஆனால் அரசியல் சக்கரத்தில் ஆரக்கால்களைப் போல அடிக்கடி மாறுகிறவன் நீ இல்லை, நீ அச்சாணி. அதனால் தான் உச்சாணியில் உன்னை உட்கார வைத்திருக்கிறது. இந்த பானையை கல்லெறிந்து காயப்படுத்தி விட முடியும் என்று கருதினார்கள். இந்த பானையை கல்லெறிந்து காயப்படுத்தி விட முடியும் என்று கருதினார்கள். அன்பிற்குரியவர்களே, என்ன கல்? கொடுக்கல் வாங்கல் உள்ள மாம்பழத்தை வைத்து எரிந்து வீழ்த்தலாம் என்று பார்த்தார். கல் வைத்து பழுக்கிற மாம்பழங்கள் என்றைக்கும் தமிழர்கள் உண்டியில் உணவில் சேரவே முடியாது என்பதுதான் உண்மை. கொடுக்கல் கொடுக்கல் வாங்கல், இது உனக்கு தெரியுமா? இது உனக்கு தெரியுமா? சலவை நோட்டுகளுக்காக அழுக்காகாத ஒரே ஒப்பற்ற மனிதன் நீதான். சலவை நோட்டுகளுக்காக அழுக்காகாத ஒப்பற்ற மனிதன் நீதான். சில பேர் தேர்தலில் நிற்கிறார்கள், தேர்களில் நிற்கிறார்கள், கட்சியை விற்கிறார்கள்.
தேர்தலில் நிற்கிறார்கள், தேர்தலில் நிற்கிறார்கள், ஆனால் கட்சியை விற்கிறார்கள். அவர்கள் செத்து போனால் கூட என்னை மன்னிக்க வேண்டும், அப்படிப்பட்டவர்கள் செத்து போனால் கூட அவர்கள் இறுதி விருப்பம் என்ன தெரியுமா? கொடுக்கல் வாங்கல் என்று கட்சியை விற்கிறவர்கள் இருக்கிறார்கள். அதற்காகவே தேர்தலில் நிற்கிறவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் செத்து போனால் கூட அவர்கள் விருப்பம் என்ன தெரியுமா? உண்டியல் வடிவத்தில் எனக்கு சமாதி எழுப்பி புதைத்து விடுங்கள் என்பதுதான். உண்டியல் வடிவத்தில் எனக்கு சமாதி எழுப்பி புதைத்து விடுங்கள் என்பதுதான். ஆனால் காந்தி நோட்டுக்காக விலை போகிறவர்கள் இருக்கிறார்கள். காந்தி நோட்டுக்காக விலை போகிறவர்கள் இருக்கிறார்கள். லேபிளில் காந்தி, உள்ளே பிராந்தி. லேபிளில் காந்தி, உள்ளே பிராந்தி. உனக்கு உள்ளும் புறமும் ஓடுவது தாய்ப்பால். தாய்ப்பால் என்கிற தூய்மை ஒன்று இருக்கிற காரணத்தால் தான் நீ எங்கு சென்றாலும் எங்கு சென்றாலும் என்ன நிலவரம் தெரியுமா? நான் சொல்வதை பிறழ புரிந்து கொள்ளக்கூடாது, குரலை போல் புரிந்து கொள்ள வேண்டும். அப்துல் காதர் வரவேற்கிற பொழுது வன்னி அரசு சொன்னார், தம்பி கவிதை இன்றைக்குத்தான் கேட்டேன், நட்சத்திரத்தை தேடி பிறை வந்திருக்கிறது என்று சொன்னார். நட்சத்திரத்தை தேடி பிறை வந்திருக்கிறது என்று சொன்னார். இந்த பிறை ஒரு பிரார்த்தனையில் ஏந்தப்படும் கரம் போல இந்த பிறை எப்பொழுதும் நட்சத்திரத்தோடு சேர்ந்துதான் இருக்கும். இந்த பிறை எப்பொழுதும் பிறையும் நட்சத்திரத்தையும் பிரித்து பார்க்க முடியாது. பிறையும் நட்சத்திரத்தையும் பிரித்து பார்க்க முடியாது. அந்த நட்சத்திரம் இல்லை இந்த நட்சத்திரம், அந்த நட்சத்திரம் இல்லை இந்த நட்சத்திரம். ஒன்று சொல்கிறேன், எண்ணி பாருங்கள். திரை நட்சத்திரங்கள் திரையில் மின்னிக் கொண்டிருப்பார்கள். அந்த காட்சி எப்பொழுதாவது கவனித்திருக்கிறீர்களா? திரையில் நட்சத்திரங்கள் மின்னிக் கொண்டிருப்பார்கள். அந்த காட்சி எப்பொழுதாவது கவனித்திருக்கிறீர்களா? நட்சத்திரங்கள் திரையில் மின்னிக் கொண்டிருப்பார்கள். அரங்கத்தில் மக்கள் இருட்டில் அமர்ந்திருப்பார்கள். மக்கள் இருட்டில் இருக்கிற வரைதான் அந்த நட்சத்திரங்கள் மின்ன முடியும். இந்த நட்சத்திரம் எப்படிப்பட்ட நட்சத்திரம்னா 1 கோடி சூரியனை பிரிந்து செய்த பிழிந்து செய்த ஒரு ஒப்பற்ற நட்சத்திரம். 1 கோடி சூரியனை.
ஒன்று சொல்லட்டுமா? நான் முதலிலே சொன்னேன், பிறழ உணரக்கூடாது, குரலைப் போல் உணர வேண்டும் என்று. அன்பிற்குரியவர்களே, உதய சூரியன் உதித்து வருகிறது. அது இரட்டை மலையின் தயவில்தான் உதித்தே உயர்ந்து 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 வருகிறது. ஒரு மலை இந்த மலை, ஒரு மலை இந்த மலை, அம்பேத்கர் என்கிற மலை அந்த மலை, இந்த இரட்டை மலைகளுக்கு, ஏன்னா அந்த பேரு இந்த வரலாற்றில் உள்ள பெயர், இரட்டை மலைகளுக்கிடையே தான் கம்பீரமாக உதய சூரியனே எழுந்து நிற்கிறது, எழுந்து நிற்கிறது. இந்த பானையை கல்லெறிந்து காயப்படுத்தி விட முடியாது. ஆகாயத்திலே மின்னக்கூடிய 1000 நட்சத்திரங்கள் வரலாம். ஒரு அறிவியல் உண்மை சொல்லட்டுமா? ஒரு அறிவியல் உண்மை சொல்லட்டுமா? அந்த நட்சத்திரங்கள் ஆயிரக்கணக்கில் அணிவகுத்து வந்தாலும் இந்த நட்சத்திரத்தின் தயவில்லாமல் எதுவும் வானிலே மின்ன முடியாது, எதுவும் வானிலே மின்ன முடியாது. இந்த மதிப்பிற்கு என்ன காரணம் என சொன்னால், இந்த மதிப்பிற்கு என்ன காரணம் என சொன்னால், கொடி ஏறும் இறங்கும், கொடி ஏறும் இறங்கும். இன்றைக்கு அங்கீகாரம் பெற்று உன் கொடி உயர்ந்திருக்கிறது. நல்லா தட்டலாம். அம்பேத்கர் அன்றைக்கு சொன்னார், அம்பேத்கர் அன்றைக்கு சொன்னார், அரசியல் என்பது ஒரு கால்பந்தாட்டம் போன்றது, அரசியல் என்பது ஒரு கால்பந்தாட்டம் போன்றது. வெற்றி பெற்றவர்களுக்கு ஆட்சி என்கிற கோப்பை கிடைக்கிறது, எதிர்கட்சிகளுக்கு எதிர்கட்சி அந்தஸ்து என்கிற கோப்பை கிடைக்கிறது. தொடர்ந்து உதை வாங்கி கொண்டிருப்பது மக்கள் தான், அதுதான் பந்து என்று அன்றைக்கு அம்பேத்கர் எடுத்து சொன்னார். உதை வாங்கும் மக்கள் மத்தியில் ஏந்தி பிடிக்கிற கோல் கீப்பரே நீதான், கையால் ஏந்தி பிடிக்கிற கோல் கீப்பரே நீதான், எங்கள் இலக்கிய காதலன் நீதான், இலக்கிய காதலன் நீதான். இந்த அரங்கை பார்க்கிறேன் காமராஜர் அரங்கம், இந்த அரங்கை பார்க்கிறேன் காமராஜர் அரங்கம். அவருக்கும் உனக்கும் ஒரு ஒற்றுமை உண்டு. பெருந்தலைவர் காமராஜருக்கும் உனக்கும் ஒரு ஒற்றுமை உண்டு. இருவரும் கருப்பாய்த்தான் இருக்கிறீர்கள், இருவரும் கருப்பாய்த்தான் இருக்கிறீர்கள். கணவர் பட்டம் அடைவதற்கு முன்பு முனைவர் பட்டம் பெற்றவன் நீ.
கணவர் பட்டம் அடைவதற்கு முன்பு முனைவர் பட்டம் உள்ளபடியே இந்த முனைவர் பட்டங்கள், டாக்டர் பட்டங்களை வாங்குகிறார்கள், விலைக்கு வாங்குகிறார்கள். ஆனால் படித்து ஆய்ந்து முடித்து அந்த பல்கலைக்கழகத்தில் வாங்கிய உன் பட்டம்தான் கற்புள்ள பட்டம். உன் பட்டம்தான் கற்புள்ள பட்டம். ஏனென்று சொன்னால் சில பல்கலைக்கழகங்கள் பருவ முறையில் கருவழிக்கும் பட்டணமாய் இருக்கிறது. அந்த பட்டம் பெற கற்பு கூட கட்டணமாய் இருக்கிறது. பருவ முறையில் கருவழிக்கும் பட்டணமாய் இருக்கிறது. அந்த பட்டம் பெற கற்பு கூட கட்டணமாய் இருக்கிறது. உன் பட்டம் கற்புள்ள பட்டம் என்று சொன்னேன். ஏன் தெரியுமா? நூல்களின் தயவில் மட்டும்தான் பட்டம் பறக்க முடியும் என்பது ஒரு காலம். நூல்களின் தயவில் தான் பட்டம் பறக்க முடியும். நூல்களின் தயவில் தான் பட்டம் பறக்க முடியும். இன்னும் திருப்பி சொல்லலாம், ஒண்ணு தப்பு இல்லை. நூல் இல்லாவிட்டால் எந்த பட்டமும் பறக்க முடியாது. ஆனால் அந்த பட்டத்துக்கு நூலுக்கு பஞ்சு தயாரித்து கொடுத்தவன் பெற்ற பட்டம்தான் இன்றைக்கு வந்திருக்கிறது. பஞ்சு தந்தவனை நீ பஞ்சமன் என்று எப்படி சொல்ல முடியும்? உன் நூலுக்கே பஞ்சு தந்தவனை பஞ்சமன் எப்படி என்று நீ எப்படி சொல்ல முடியும்? எப்படி எம்மை தள்ளி வைக்க முடியும்? இந்த தலைமை கவிதையை நிறைவு செய்கிறேன். அன்பிற்குரியவர்களே, இந்த தலைமை கவிதையை நிறைவு செய்கிறேன். இப்படி சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். வானவில்லை பார்த்திருக்கிறீர்களா? வானத்தில் வரக்கூடிய 7 வர்ண பேதம் உடைய வானவில்லை பார்த்திருக்கிறீர்களா? இனி வந்தால் பாருங்கள், அதற்கு வில் என்று பெயர். 7 வர்ண பேதம் இருக்கிறது. 7 வர்ணங்கள் ஒன்றை ஒன்று பேதப்படுத்தி வானவில்லே, வானத்திலே ஒரு வர்ண பேதம் இருக்கிறது. அது வானவில்லாய் இருக்கிறது. வில் என்று சொன்னால் குறுக்கே நூல் இருக்க வேண்டும் இல்லையா? இந்த வர்ண பேதங்களுக்கு காரணமே அந்த நூல்தான். அது மறைவாய் இருக்கிறது. வர்ண பேதத்தை வானிலே எழுதி காட்டுகிறது. வர்ண பேதத்தை வானிலே எழுதி காட்டுகிறது. நீ வெளுக்கிற தொழிலை செய்யக்கூடியவனா? நீ வெளுக்கிற தொழிலை செய்யக்கூடியவனா? வீட்டுக்குள் வராதே. நீ வெளுக்கிற தொழிலை செய்யக்கூடியவனா? பார்வையில் படாதே. நீ வெளுக்கிற தொழிலை செய்யக்கூடியவனா? உனக்கு என் இல்லத்திற்குள் அனுமதி இல்லை. என் அழுக்கு கூட வெளியே வைப்பேன், எடுத்து துவைக்க வேண்டும். நீ சலவை செய்து தூய்மை செய்யக்கூடிய ஒரு தூய்மை பணியாள மனிதனை வீட்டுக்குள் அனுமதிக்காத இந்த சமூகம் வாஷிங் மிஷினை மட்டும் உள்ளே அனுமதிக்கிறது.
எந்திரத்தை அனுமதிக்கிறாய், ஆனால் மனிதனை நீ இழிவுபடுத்துகிறாய், மனிதனை இழிவுபடுத்துகிறாய். கோவிலில் இறைவனுக்கு படைக்கப்படக்கூடிய வர்க்கான்னம், வகை வகையான அன்னங்கள், வகை வகையான உணவுகள் அனைத்தும் வெறும் சாதம்தான். எந்த இறைவனும் இறங்கி சாப்பிட்டதில்லை. எந்த கோயில் படைக்கிற உணவும் வெறும் சாதம்தான். எந்த இறைவனும் படைக்கப்பட்ட அந்த பொருள்களை, உணவை எந்த இறைவனும் இறங்கி வந்து சாப்பிட்டதில்லை. ஆனால் அது எப்படி சாதம் பிரசாதமாகிறது? பசித்தவன் கை வைக்கிற பொழுதுதான் சாதம் கூட பிரசாதமாய் மாறி போகிறது. சாதம் கூட பிரசாதமாய் மாறி போகிறது. ஒரு காலம் வரும், ஒரு காலம் வரும், விடுதலை சிறுத்தைகள் அணிவகுத்து கோட்டைகளை கைப்பற்றும் காலம் வரும். விடுதலை சிறுத்தைகள் அணிவகுத்து கோட்டைகளை கைப்பற்றும் காலம் வரும். அன்றைக்கு உன் கொடி ஏறும், அன்றைக்கு உன் கொடி ஏறும். இப்பொழுது இறங்கி விட்டது என்றில்லை. என்னை போன்றவர்கள், என்னை போன்றவர்கள் கொடி ஏறினாலும் இறங்கினாலும் ஒரு கொடிக்கு மரியாதை செய்து நின்று கொண்டே இருக்கும் கம்பங்களை போன்றவர்கள் என்னை போன்ற கவிஞர்கள், கம்பங்களை போன்றவர்கள் என்னை கவிஞர்கள். தேசிய கொடி கூட, தேசிய கொடி கூட கயிற்றில் பறக்கவில்லை. எண்ணற்ற தியாகிகள் குடும்பத்தை சார்ந்த பெண்களின் தாலி கயிறின் தயவில் தான் தேசிய கொடியே பறக்கிறது, தேசிய கொடியே பறக்கிறது. எனவே உன் நட்சத்திர கொடியும் பறக்கும், உன் நட்சத்திர கொடியும் பறக்கும். அது அது கோட்டைகளை பிடிக்கும். இது கவிஞன் கனவு, இது கவிஞன் கனவு. எனவே நீ வாழ வேண்டும், காரணம் நீ எங்களை ஆள வேண்டும். அதனாலேதான் இந்த கவியரங்க தலைப்பாக கோலோச்சவா கொள்கை சிறுத்தையே என்று நான் தந்தேன். கோலோச்சவா கொள்கை சிறுத்தையே, கொள்கை சிறுத்தையாக நீ இருக்கிற காரணத்தால் தான் நீ கோலோச்ச வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நீ கோலோச்ச வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இதோ இந்த கவியரங்கம் தொடங்குகிறது. கோலோச்சவா கொள்கை சிறுத்தையே. என்ன கோல்? அம்பேத்கரின் துலாக்கோல் ஏந்தி இதோ அருண் பாரதி வருகிறான். அவனை அன்பு பாராட்டி அழைக்கிறேன். அருண் பாரதி வருகிறான். தேன் பெருகும் சோலை தென்னன் வளநாடு, கனியுதிரும் சோலை கனமதுரை நன்னாடு, வாழை வடக்கீனும் வான்கவுகு மேற்கீனும் கரும்பும் இளநீரும் கண் திறந்து மடைபாயும் கட்டு கலங்கானும் கதிர் உலக்கு நெல்கானும் அரிதாள் அறுத்து வர மறுதாள் பயிராகும் அரிதாளின் கீழாக ஐங்கலத்தேன் கூடுகட்டும் மாடுகட்டி போரடித்தால் மாளாது சென்னல் என்று யானை கட்டி போரடிக்கும் அழகான தென்மதுரை மண்டலத்தை சார்ந்தவன் வருகிறான். உத்தமபாளையத்திலே இருந்து வருகிறான். ஊர் பெயர் மட்டுமில்லை, இவனும் உத்தமன் தான். இல்லாவிட்டால் இந்த சிறுத்தை கோலோச்சவா என்று பாட வருவானா?
நன்றி.
அந்த பாரதி ஊசி விற்க வந்த வெள்ளையர்கள் உண்டாக்கிய கிடிசல்களால், ஏன்னா ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வந்த பொழுது ஊசி வியாபாரம் தான் வந்துச்சு. அந்த பாரதி ஊசி விற்க வந்த வெள்ளையர்கள் உண்டாக்கிய கிழிசல்களால், ஊசி விற்க வந்தவர்கள் வியாபாரம், நிறைய கிழிசல்கள் இருந்தா தான் அவங்க வியாபாரம் நடக்கும். ஊசி விற்க வந்த வெள்ளையர்கள் உண்டாக்கிய கிழிசல்களால் கந்தலாய் கடந்த இந்திய சேலையை மாற்றி மூவண்ண முகூர்த்த சேலையை பாட்டுத்தறியிலே போட்டு தந்த பாவலன் சுப்பிரமணிய பாரதி. அவன் வித்தியாசமானவன். கனகலிங்கத்தின் செருப்பு தைப்பதற்கு பூநூலை கழற்றி தந்தவன். கனகலிங்கத்தின் செருப்பு தைப்பதற்கு பூநூலை கழற்றி தந்தவன். அந்த பெயரை வைத்திருக்கிறான். நான் பிறந்த அதே தொட்டிலில் பிறந்தவன். அந்த முல்லை பெரியாற்றின் கரையிலே அதே தொட்டில பிறந்தவன். இனி அருண் பாரதி நீ பாடு, உனக்கு ஏது ஈடு, இதோ பாட்டுடை தலைவனே உன்னை பார்த்து கொண்டிருக்கிறான். இனி எத்தனை கொடி எத்தனை கொடி இருந்தாலும் அத்தனை கொடி இந்த கொடிக்கு சல்யூட் அடிக்கிற காலத்தை பாடு.
காமராஜர் அரங்கத்தில் கூடியிருக்கும் சிறுத்தைகள் அனைவருக்கும் என் சிறப்பு வணக்கங்கள். முதலில் கவியரங்க தலைவர் ஐயா, நீங்கள் சின்னமனூர் தந்த சிலப்பதிகாரம். ஐயா, நீங்கள் சின்னமனூர் தந்த சிலப்பதிகாரம். உங்கள் வித்தக விரல்கள் பேனாவை பிடித்தால் அது எழுத்ததிகாரம். மேடை ஏறி நீங்கள் ஒளிவாங்கியை தொட்டால் அது சொல்லதிகாரம். நீங்கள் பேச துவங்கினால் கேட்கும் எங்கள் காதுகளுக்கு அது பொருளதிகாரம். சிறுத்தைகளுக்காக நீங்கள் பாட வந்திருப்பது அன்பதிகாரம், அறிவதிகாரம், பண்பதிகாரம், படிப்பதிகாரம். உங்களுக்கும் எங்கள் தலைவர் திருமாவுக்கும் உள்ள ஒற்றுமை என்ன தெரியுமா? உங்களுக்கும் எங்கள் தலைவர் திருமாவுக்கும் உள்ள ஒற்றுமை என்ன தெரியுமா? உங்கள் இருவருக்குமே பிடிக்காதது சர்வாதிகாரம்.
தம்பி, மிளகாயை பார்த்திருக்கிறாயா? மிளகாயை பார்த்திருக்கிறாயா? அது ஏன் அதிகாரம் செய்கிறது? பிறக்கிற பொழுதே மகுடத்தோடு பிறக்கிற காரணத்தால் தான் மிளகாய் கூட அதிகாரம் செய்கிறது.
உங்களுக்கு தாய்ப்பாலாய் தண்ணீர் கொடுத்து வளர்த்தது முல்லை பெரியாறு. உங்களுக்கு தாய்ப்பாலாய் தண்ணீர் கொடுத்து வளர்த்தது முல்லை பெரியாறு. சமூக நீதியில் நீங்கள் படித்து வளர்ந்தது ஈரோட்டு பெரியாறு. காமராஜர் அரங்கத்தில் நீங்கள் வாழ்த்த வந்திருப்பது இந்த நூற்றாண்டின் இன்னொரு பெரியாறு. இதுதான் நாளைய வரலாறு. கவியரங்க தலைவருக்கு.